வணக்கம். செல்வகுமாரின் ஜனவரி முதல் மே முப்பத்தி ஒன்று வரை குளிர்கால கோடைகால வானிலை. குளிர்கால குளிர் எப்படி, குளிர்கால மழை எப்படி, கோடைகால வெப்பம் எப்படி, கோடைகால மழைப்பொழிவு எப்படி ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் நான்கு அதிகாலை வானிலை அறிக்கையில் நீண்டகால அறிக்கை. ஏற்கனவே அறிக்கையில பதிவு செய்யப்பட்டபடி எந்த மாற்றமும் இல்லை. சற்று தெளிவாக புரியும்படி விளக்கும் அறிக்கையாக இதை அமைக்கிறேன். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா நம்ம டிசம்பர் இறுதி வரைக்கும் மழைப்பொழிவு இருக்கு. இப்பொழுதைக்கு ஒரு பத்து நாளைக்கு பனிப்பொழிவு இருந்தாலும் மழையும் இருக்கும், ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும் வளிமண்டல சுழற்சி காரணமாக. அடுத்ததாக வரக்கூடிய நிகழ்வு, ஒவ்வொரு நிகழ்வும் படிப்படியாக அடுத்தடுத்த நிகழ்வு வலிமை பெறும். இருபதாம் தேதி வரக்கூடிய நிகழ்வு மிக வலிமையாக இருக்கும். கிறிஸ்துமஸுக்கு பிறகும் நிகழ்வு இருக்கிறது என்று ஏற்கனவே அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிற நிலையில டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதிக்கு பிறகு எப்படி வானிலை அமையும் என்பதில் ஒரு கணிப்பு ஏற்கனவே பல முறை வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு விளக்க அறிக்கை. அதாவது தற்பொழுது பசிபிக் பெருங்கடல்ல லானினா உருவாகி கொண்டிருக்கிறது. இன்னும் முழுமையான லானினாவுக்கு வரல. இருந்தாலும் லானினா அமைப்புக்கு வரலனாலும் கடல் நீரோட்டங்களை பார்த்தீங்கன்னா வலிமையான லானினாவை உருவாக்குறதுக்கு தான் சாதகமா இருக்கு. அதாவது அமெரிக்காவோட பகுதியில் இருந்து ஆசியாவோட பகுதிக்கு, பசிபிக் பெருங்கடல்ல பிலிப்பைன்ஸ் பகுதிக்கு, ஆஸ்திரேலியா பகுதிக்கு, வடக்கு பகுதிக்கு வெப்பத்தை கடத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறது நீரோட்டம். இப்பொழுதைக்கு இங்கே கடத்தி கொண்டு வரக்கூடிய வெப்பத்தை சற்று வடக்கு நோக்கி, சீன பகுதியை நோக்கி, ஜப்பான் பகுதியை நோக்கி ஒரு நீரோட்டம் கடத்தி கொண்டிருக்கிற காரணத்தினாலே அந்த வெப்ப உயர்வு என்பது தொடர்ச்சியாக அதிகரித்த வண்ணம் இல்லாமல் கடத்தி கொண்டு வரக்கூடிய வெப்பம் வெளியே கடத்தப்படுகிற காரணத்தினாலே தொடர்ச்சியாக உயராமல் உடனடியாக லானினா அமைப்புக்கு செல்லாமல் தொடர்ந்து அது லானினா அமைப்புக்கு நுழையும் இடத்திலேயே, லானினா அமைப்புக்கு என்ட்ரியிலேயே இருக்கிறது. ஆக ஸ்ட்ராங் லானினா அமைவது உறுதி, மாற்றம் இல்லை. ஒன்று. இரண்டு, இந்திய பெருங்கடலை பார்ப்போம். இந்திய பெருங்கடல்ல இப்பொழுது நடுநிலை ஐஓடி தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கு. இருந்தாலும் நெகட்டிவ் ஐஓடி நாம டிசம்பர் மாதத்துல எதிர்பார்த்தோம். டிசம்பர் இறுதியில நெகட்டிவ் ஐஓடியாக மாறிடும் இல்லையா? ஜனவரியிலிருந்து மே மாதத்துல அது நெகட்டிவ் ஐஓடியாக இருக்கும். ஏன்னா நன்றாக உற்று பார்க்க வேண்டும் நீரோட்டத்தின் அமைப்பை. சோமாலியா கடற்பகுதியில் இருக்கக்கூடிய வெப்ப வெப்பத்தை நீரோட்டங்கள் இலங்கைக்கு தெற்கு புறம் வழியாக, மாலத்தீவு குமரிக்கடல் வழியாக அது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே சுமத்ரா தீவு அருகே கடத்தி கொண்டு வந்து குவித்துக் கொண்டிருக்கிறது. ஆக இப்பொழுது சுமத்ரா தீவு அருகே குவைத்தாலும் சோமாலியா அருகே வெப்பம் குறையவில்லை. இதனால நடுநிலை அமைப்பாகவே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எப்போ சோமாலியா அருகே வெப்பம் குறையும்னா சோமாலியா ஆக சோமாலிய பகுதிக்கு வெப்பத்தை ஆஸ்திரேலியா மற்றும் அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய வெப்பத்தை கடத்தி கொண்டு ஏற்றுகிற காரணத்தினாலே சோமாலியா பகுதியில் வெப்பம் குறையவில்லை. ஆனால் சோமாலியா பகுதிக்கு வரக்கூடிய வெப்பத்தை சுமத்ரா தீவு பகுதிக்கு நீரோட்டம் கடத்தி கொண்டு வருகிறது. இதனால நடுநிலை ஐஓடியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதுவும் மாறும், நெகட்டிவ் ஐஓடியாக சுமத்ரா தீவு அருகே வெப்பத்தை உயர்த்தும். அந்தமான் தெற்கு பகுதி வெப்பம் உயரும். இலங்கை அருகே வெப்பம் உயர்ந்திருக்கிறது ஏற்கனவே. இதன் காரணமாகத்தான் நிகழ்வை தென் மாவட்டங்களுக்கும் இலங்கைக்கு அருகேயும் கொண்டு வர இருக்கிறது என நாம தெரிவித்துக் கொண்டே இருக்கிறோம். ஆகவே இந்த கடலமைப்பு வரக்கூடிய நாட்களிலே நெகட்டிவ் ஐஓடியாகவும் லானினா அமைப்பாகவும் மாறும் என்பதனாலும், இப்பொழுது ஐஓடி இருந்தாலும் ஒரு சுழற்சியில மீண்டும் ஐஓடி இங்கே வரும் என்பதனாலும் கோடையில் கண்டிப்பாக கோடையில் ஒரு மழைக்காலம் எனலாம். அதாவது இந்த ஆண்டு கோடையில் வெப்பம் சராசரிக்கு சராசரி அளவிலே இருக்கும். சராசரி அளவிலே வெப்பம் இருந்து கொண்டு கோடையில கொஞ்சம் நிகழ்வுகளை தமிழ்நாட்டுக்கு அனுப்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது வரக்கூடிய ஜனவரி மாதத்திலிருந்தே பார்த்து விடுவோம். ஜனவரி மாதம் இருக்கக்கூடிய அமைப்பை பார்க்கும் பொழுது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே நிலநடுக்கோட்டில், அதாவது சுமத்ரா தீவிலிருந்து சோமாலியா நோக்கி மாலத்தீவு அருகே ஜனவரியில் நிகழ்வு பயணிக்கும் என்பதனால வட இந்திய குளிரலை தமிழ்நாடு ஊடாக தென் அதாவது தெற்கு பகுதியை நோக்கி பயணிக்கும் என்பதனால ஜனவரியிலே குளிர் அதிகமாக இருக்கும். வழக்கமா உறைபனி பனிப்பொழிவு தான் அதிகமா இருக்கும். ஆனா இந்த வருஷம் ஜனவரியில பனிப்பொழிவு இருந்தாலும் குளிர் பனி இருக்கும். அதாவது குளிர் அதிகமாக இருக்கும், அதாவது சாரல் அதிகமாக இருக்கும், அதாவது குளிர்ச்சியோட கொன்ற காற்று இருக்கும், குளிர்ச்சி குளிர்ந்த காற்று சாரல் இருக்கும் ஜனவரியில. ஆக குளிர் மிகுந்திருக்கும். பிப்ரவரியில ஜனவரியை விட சற்று குளிர் குறைந்திருந்தாலும் பிப்ரவரியில சற்று உறைபனி இருக்க வாய்ப்பு இருக்கிறது நீலகிரி மாவட்டத்தில் எல்லாம் ஜனவரி இறுதியில பிப்ரவரியில. ஆனால் உறைபனியை விட குளிர் பனி தான் இந்த ஆண்டு அதிகமாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, ஜனவரியில மழை வருமா? ஜனவரியில மழைக்கு பெரிதாக வாய்ப்பில்லை. வந்தால் தென் மாவட்டங்களில் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாமே தவிர, இலங்கைக்கு கொடுக்கலாமே தவிர தமிழ்நாட்டுக்கு ஜனவரியில பெரிதா மழை இல்லை. ஆனால் முதல் வாரத்தில் மழை தெரிகிறது, ஜனவரி முதல் வாரத்தில் அது லேசாக இருக்கலாம், அவ்வளவுதான். அடுத்தது சூரியனின் குத்துக்கதிர் மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி நிலநடுக்கோட்டுக்கு வரும் என்பதன் காரணமாக ஆக குளிர் என்பது மார்ச் இருபத்தி ஒண்ணுக்கு நெருங்கும் நாட்களிலே கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வெயில் அதிகரிக்கும். அப்ப வெயில் அதிகரிக்கும் போது என்ன ஆகும்?
கொஞ்சம் நிகழ்வுகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரும். பெரிய புயலெல்லாம் கிடையாது. மழையை ஒவ்வொரு மழையும் நம்மளுக்கு வரணும்னா சும்மா நமக்கு மழை வந்துடாதுங்க. பிப்ரவரி மாதத்துல ஒரு தூறல் போடுதுன்னா அந்த தூறல் வந்து சும்மா வராது, காற்று சுழிச்சு இருந்திருக்கும். இரு காற்று இணைவு இருந்தா தான் அது மழை பொழிவை கொடுக்கும். காற்று தான் எல்லா மழையையும் ஏற்படுத்தும். ஆகவே ஒன்று இரு காற்று இணைவு இருக்கணும். இல்லைன்னா தமிழ்நாட்டுக்குள் நுழையும் பொழுது அது வெப்பசலன இடிமழை பொழிவாக, வெப்பசலன மழை பொழிவாக வெப்பத்தால் லேசாகி அது கடற்கரையோரம் அரபிக்கடலோரம் சென்று அது இருகாற்று இணைவை ஏற்படுத்தலாம். இப்படிப்பட்ட மழை, அதாவது தென்மேற்கு பருவமழை, சரி மன்னிக்கவும், வடகிழக்கு பருவமழை டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி நிறைவடைந்துடும். ஆனால் வடகிழக்கு பருவ காற்று தொடங்கிட்டு இருக்கும். வடகிழக்கு பருவ காற்றால் குளிர் தொடர்ந்து கொண்டிருக்கும். அதே நேரத்தில் பிப்ரவரி மார்ச்சில் வடகிழக்கு காற்று வரும், கிழக்கு காற்று வரும். வடகிழக்கு காற்று நின்று பிறகு கிழக்கு காற்று வரும். இதனால நிகழ்வு தமிழ்நாட்டிற்கு தூறல் மழைப்பொழிவை பிப்ரவரியில கொடுக்கும், நனைக்கும் மழைப்பொழிவை பிப்ரவரியில கொடுக்கும். மார்ச், ஏப்ரல், மே, மார்ச்சை விட ஏப்ரல்ல கொஞ்சம் கூடுதல் மழை இருக்கு, மே விட ஏப்ரலை விட மே கூடுதல் மழை இருக்கு. காரணம், சூரியன் குத்துக்கதிர் வந்ததும் நிகழ்வு கொண்டு வருவதற்கு சாதகம். பொதுவாக மே மாதங்கள்ல ஏப்ரல் மாதங்கள்ல புயல்கள் உருவாகி ஆந்திர பிரதேசம் போவதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். பல ஆண்டுகள் கோடை புயல் உருவாகி ஆந்திர பிரதேசம் போயிருக்கிறது. காரணம் என்ன? நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்பம் சாதகமாக இருக்கும் பொழுது நிகழ்வு உருவாவதற்கு வளிமண்டலம் சாதகமாக இருக்கும் பொழுது உருவாகும். அந்த சாதகத்தை இந்த ஆண்டு ஏற்படுத்த போகிறது. அதாவது பிப்ரவரியை விட மார்ச்சில் நனைக்கும் மழைப்பொழிவுகள், லேசான மழைப்பொழிவுகள் இருக்கும். பிப்ரவரி மார்ச்சில் சராசரிக்கு, அதாவது அந்த மாதத்தில் எவ்வளவு மழை பெய்யுமோ அதற்கு சற்று கூடுதல் மழை இருக்கிறது பிப்ரவரிலையும் மார்ச்லையும். ஏப்ரல் மேயில கண்டிப்பாக கோடை மழை சராசரிக்கு மிகுதியாக இருக்கிறது. ஏப்ரல் மேயில கோடை காலத்துல எவ்வளவு மழை பெய்யுமோ அதை விட கூடுதல் மழை இந்த இந்த வருடம் ரெண்டாயிரத்தி வரக்கூடிய வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோடையில ஏப்ரல் மேயில இருக்கிறது. வெயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நாட்கள் அனல் காற்று இருக்கும், ஆனால் எல்லா நாளும் சர அனல் காற்று இருக்காது. ஒட்டுமொத்த சராசரி வெப்பத்தை பார்க்கும் பொழுது சராசரியோ அல்லது சராசரிக்கு குறைவாகத்தான் இருக்கும் வெப்பம். ஆக குளிர்சாதன அறையிலிருந்து வெளியே வந்தால் வெப்பம் அதிகமாக தெரியும். ஒட்டுமொத்தமாக கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் பதிவாகக்கூடிய வெப்பநிலையை எடுத்து அத்தனையும் கூட்டி வகுத்தால் சராசரி வெப்பம் கிடைக்கும், அல்லது சராசரிக்கு குறைவான வெப்பம் தான் இருக்கும். ஆனால் மழைப்பொழிவு சராசரிக்கு கூடுதல் பதிவாவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது ஏப்ரல் மே மாதங்களிலே கோடையில் எவ்வளவு மழை பொழியுமோ அதை விட கூடுதல் மழை இந்த ஆண்டு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக இப்படி கோடை மழை நிறைய பொழிந்தால் தென்மேற்கு பருவமழை பொய்த்து விடுமோ குறைந்து விடுமோ என்ற நினைப்பு வேண்டாம். தொடர்ந்து அதே அமைப்பு இருந்து கொண்டு தென்மேற்கு பருவமழை தீவிரப்படுத்தும். தென்மேற்கு பருவமழையும் முன்கூட்டியே தொடங்கும். தென்மேற்கு பருவமழை தொடக்கமே வலுவாக இருக்கும். இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீண்டகால ஆய்வறிக்கை மேலும் வழங்கப்படும். அப்டேட் துல்லியமெல்லாம் தொடர்ந்து இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். நன்றி.